ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய துணை உன்னிடம் ஒன்று சேர மாட்டேன் என்று சத்தியம் ஒருவரிடம் செய்து விட்டார் தங்கமே. இனி உன்னிடம் ஒன்று சேர்ந்து வாழ அவருக்கு விருப்பம் இல்லை என்று தெளிவாக சொல்லிவிட்டார். ஆனால் அதை எண்ணி என்னுடைய பிள்ளை எப்பொழுதும் கவலைப்படக்கூடாது. எந்த இடத்தில் உன்னை அவர் ஒதுக்கி வைத்தாரோ அந்த இடத்தில் நீ மேலோங்கி நிற்க வேண்டும் தங்கமே. போனால் போகட்டும், இந்த வாழ்க்கையை விட்டுவிடு. உனக்கென்று தனி வாழ்க்கை இருக்கின்றது. நீ தனித்து நிற்பதால் சிங்கம் போல் இருக்கின்றாய். என் பிள்ளையின் முகம் எப்பொழுதுமே பொலிவாகத்தான் இருக்க வேண்டும் தங்கமே. எதுவும் செய்ய முடியாமல் இருந்திருக்கும் பொழுது அப்போது ஒரு முடிவு தானாகவே வரும். முடிவு வந்தவுடன் அந்த முடிவில் நீ தீர்க்கமாக இருக்க வேண்டும் தங்கமே. உன்னுடைய துணை அவருக்கு நண்பரிடம் இனி உன்னுடன் சேர்ந்து வாழ மாட்டேன் என்று சத்தியம் செய்து கொடுத்து விட்டார். இனிமேல்தான் வாழ்க்கை உனக்கு நிறைய கற்றுக் கொடுக்க போகின்றது. இனி வாழ்க்கையில் எதை படிக்க வேண்டும் என்று விட்டு வைத்தாயோ அதை படிக்க நீ ஆரம்பிக்கலாம். பாதியிலே விட்டதை மீண்டும் தொடங்கு. படிப்பு வாழ்க்கையின் இருளை அகற்றும் ஒளியாகும். அவ்வளவு தான் வாழ்க்கை முடிந்து விட்டது என்று நினைக்காதே தங்கமே. இப்போதுதான் உனக்கு ஒரு நம்பிக்கை ஒளி தோன்றும். அந்த ஒளியாக உன்னோடு இருப்பது நானே. என் ஒளி உன் இதயத்திலும் பாய்ந்து நிரம்பும். சிலருக்கு சிக்கல்கள் குறையும். முழுதாக முடிய சில நாட்கள் எடுக்கும். கலங்காதே தங்கமே. உன் நெருங்கிய உறவாக இருப்பவர் ஒருவர் உடல் நலம் தேர வேண்டும் என்று நீ என்னிடம் வேண்டினாய். ஆனால் அவரே உன்னை விட்டு செல்ல முடிவு எடுத்து விட்டார். இனி கலக்கம் கொள்ளாமல் உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற வழியை நீ தேடு. நிச்சயமாக உனக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கும். உனக்கும் உன் குடும்பத்திற்கும் துணையாக வேல் இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாய். நிச்சயமாக வேல் துணையாக இருக்கும்.
நீ எந்த அளவிற்கு சந்தோஷமாக இருக்கின்றாயோ அதுவே உன்னுடைய துணைக்கு மிக பெரிய தண்டனையாக இருக்க வேண்டும். அவரை நினைத்து கலங்காமல் உனக்கென்று ஒரு வாழ்க்கை இருக்கின்றது, அதை நோக்கி நீ செல் தங்கமே. உனக்கு துணையாக உன் பின்னால் உன் அப்பா நான் வருகின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.